விவசாயத் துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து இன்டர்நேஷனல் கருத்தரங்கம் madurai Thiagarajar கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த தேசிய கருத்தரங்கத்தில் பல்வேறு நாடுகள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த பேராசிரியர்கள், விவசாயத்துறை ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றனர். madurai Thiagarajar கல்லூரியில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் கருத்தரங்கத்தில் தெற்கு அமெரிக்கா குயானாவை சேர்ந்த பேராசிரியர் கோமதிநாயகம் சுப்பிரமணியன், மேற்கு வங்காளம் சேர்ந்த பேராசிரியர் ஆச்சார்யா டாக்டர் சித்தரஞ்சன் கோலே, கர்நாடகா மைசூருவை சேர்ந்த இந்திய அரசாங்கத்தின் மத்திய சில்க் போர்டு அமைச்சகத்தின் இயக்குனர் டாக்டர் தீபா, உத்தரப்பிரதேசம் ஜான்சியைச் சேர்ந்த இந்திய விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சகத்தின் இயக்குனர் டாக்டர் அருணாச்சலம் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்திய அரசின் மத்திய அமைச்சகங்களைச் சேர்ந்த doctor Rajaram, doctor Mahima Shanthi, doctor Palpandi, doctor Venkatesan, Thiagarajar கல்லூரியைச் சேர்ந்த டாக்டர் சாய் கண்ணன், டாக்டர் மோகன், டாக்டர் விஜி, டாக்டர் டேனியல் ஜெபராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். madurai Thiagarajar கல்லூரி ஆர் டி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற அக்ரி டெக்னோவா இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற இன்டர்நேஷனல் கருத்தரங்கத்தில் தற்போதைய விவசாயத்திற்கான மேம்பட்ட உற்பத்தி தயாரிப்புகள், விவசாய மேம்பாட்டு உற்பத்தி துறையில் உள்ள கருவிகள், கருவிகளின் பயன்பாடுகள், பைபர் உணவுகள் குறித்த கருத்துக்கள், எரிபொருள் மற்றும் உரம் சார்ந்த மேம்பட்ட கருத்துக்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் தற்போதைய மேம்பட்ட விவசாயத்தை பற்றிய ஆராய்ச்சியாளர்களின் கருத்துக்களும் மாணவர்களிடையே பகிர்ந்து கொள்ளப்பட்டது. மேலும் பல்வேறு வெளிநாடுகள், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த விவசாய ஆராய்ச்சியாளர்கள் தங்களது கருத்துக்களை மாணவ மாணவியருக்கு எடுத்துக் கூறினார்கள். இந்த இன்டர்நேஷனல் கருத்தரங்கத்திற்கான ஏற்பாடுகளை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள். நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.